எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அடிக்கிற வெயிலில் நீங்கள் நிழலில் இருக்கிறதுக்காக நான் உழைக்கிறேன், சரிங்களா? இப்போ கடுமையான உழைப்பில் ஒரு செம்ம லோ பட்ஜெட் வீடு நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஆடு போட்டிருப்பேன். பட் அதனால அது வந்து இல்லை. இந்த வீடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்துக்கு வந்திருக்கு. கண்டுபிடிச்சி லைவ் பண்ணி பில்டிங் ஓனர்கிட்ட நான் பேசி போர் எங்கே இருக்குது எல்லாமே கரெக்ட் பண்ணி பக்காவாக உங்களுக்கு ஒரு ஆடு போட்டிருக்கேன் பாருங்கள். போரு, டேங்கு, ஒரு காமன் டாய்லெட்டு, ஓகேங்களா? 480 சதுரடியில் ஒரு யங் கப்புள்ஸ் வாழ்கிறதுக்கு அற்புதமான ஒரு வீடுங்க. 37 லட்சம் தாங்க. அந்த ரேட்டை கூட நீங்கள் என்னை நேரடியாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் குறைச்சி வாங்கி தரேன். நேரடியாக எனக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிரையம் எடுத்துக்கிற மாதிரி அபிப்பிராயம் இருந்தால் இந்த வீட்டை கம்மி ரேட்டில் வாங்கி தரேன். செம்மையான பாருங்கள், ஒர்க்கெலாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். நான் சொல்லிடலாம், உங்களுக்கு புரிய வைக்க தேவையில்லைங்க. ரொம்ப பேசுகிறான் குமார் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு சலுப்பாயிரும் இல்லையா? எல்லாமே உங்களை வீடியோவில் காமிச்சிட்டேன். என்ன மாதிரி ஒரு மீடியாட்ட நீங்கள் பார்க்க முடியாது. உண்மை உழைப்பு, அயராத உழைப்பு, சரிங்களா? பாயிண்ட்டு 1, இது கிச்சன், ஓகேங்களா? செம்ம நார்மல் ஒர்க் கிச்சன். சும்மா வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் வந்து ஒரு ஆடு போட்டோம் அப்படின்னா அந்த ஆடில் இருக்கிற அத்தனை உண்மையை நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஓகேங்களா? இது சாமி ரூமுங்க. அப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி செம்மையாக சாமி ரூமு. இது வந்து கீழ் மாடியில் இருக்கிற ஒரு பெட்ரூம், அதில் ஒரு அட்டாச் பாத்ரூமுங்க. இந்த லோ பட்ஜெட்டில் யாருங்க வீடு நீங்கள் ஆடு போடுறா பாருங்கள். அட்டாச் பாத்ரூம் அந்த பெட்ரூம்லேயே இருக்குது இல்லைங்களா? இப்படிலாம் வந்து மேக்ஸிமம் உண்மையை சொல்லி ஆடு போடுறவங்க ரொம்ப கம்மி. பாருங்கள், இதாங்க 480 சதுரடி பில்டிங்கு, டிடிசி அப்ரூவ்டு, பால் சீலிங்கு, 30 அடி ரோடு வசதி, ஏரியா பக்கா சேஃப்டியான area, development area, main point development area தாங்க. சூப்பராக இருக்கும். பக்கத்தில் பூரா பில்டிங் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் மொல்லமாக நடந்து இதை ரொம்ப டயர்டாகிட்டுங்க. அப்படியே மொல்லமாக டயர்டு மேலே போகிறேன். இப்போ மொட்டை மாடிக்கு போக போகிறேன். போய் இந்த லைட் ஒர்க்கு, இந்த ஸ்டெப்பு எல்லாமே உங்களுக்கு மொல்லமாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். லைட் ஒர்க்லாம் எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். யாருங்க இப்படி பண்ணுறா? இந்த லோ பட்ஜெட்லாம் இன்றைக்கி யாருமே ஆடு போடுறதில்ல. எல்லாமே கோடிக்கு போயிட்டாங்க. நான் கோடிக்கு போகிறதில்லைங்க. நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கலாம், சொந்த வீட்டுக்கு கொண்டு வரணுங்கிறது என்னோடய லட்சியமே. பாருங்கள், மேலே பெட்ரூம் பாருங்கள். அப்படியே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அப்படியே சீட்லாம் போட்டிருக்காங்க. செம்மையான பெட்ரூம். சுற்றியும் பாருங்கள் வீடு இருக்குது, காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? எல்லாம் வீடு இருக்குது. பக்கத்தில் பாருங்கள் பில்டிங் ஆகிட்டுருக்கு.
எதுவுமே பொய் கிடையாதுங்க, நிஜம். எல்லாமே நிஜம். இது பாருங்கள், இதுதான் பெட்ரூமு. மாடியில் ஒரு பெட்ரூமு, வாஷ் பேசனுங்க இது. மாடியில் ஒரு பெட்ரூமு, அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம். ஒரு யங் கப்புள்ஸ் வாழ்கிறதுக்கான அற்புதமான ஏரியா, அற்புதமான வீடு, செம்மையான வீடுங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்லாம் யாரும் ரிஸ்க் எடுத்து போகிறது இல்லைங்க. எல்லாமே கோடிக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் பாருங்கள். இதுதான் இந்த ஷீட்டு. ஷீட்டு வரலுமே நான் உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து காமிச்சிருக்கேன். பக்காவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சூப்பராக. என்னென்னா நான் ட்ராவல் பண்ணி போகிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் இருட்டில் போட்டேன். ஓகேங்களா? எனக்கு டைரெக்டாக நீங்கள் எனக்கு கால் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா பில்டிங் ஓனர்கிட்டயே உங்களை உட்கார வச்சு இன்னும் ரேட்டை வந்து கன்சல்ட் பண்ணி குறைச்சி வாங்கி தருவேன். நேரடியாக வந்தால் குறைச்சி வாங்கி.